உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
மரியாதைக்குரிய சகோதரர் கே ஏ சேகர் நடத்தும் சிறப்பான மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ள அனைத்து குழு
உள்ளவர்கள் ப- பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஸ்டால்ல வந்து பதிவு பண்ணி அதுக்கு உண்டான டோக்கன்.
அமைச்சர் மாவட்ட செயலாளர் கிளம்பி வந்துட்டு இருக்கிறாருங்க. அமைச்சர் பிரைஸ் கொடுக்க வந்துட்டாருங்க. தயவு செய்து மாவட்டம் வந்துட்டு
கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க. குடி போங்கடா பின்னாடி.
மாணவர்கள்.
கண்ணு அப்படி வரல வரல வா. போ போதும், நிப்பாட்டிக்கங்க.
நீங்க கட்சிக்காரர்கள் இந்த பக்கம் வேணாம், அவங்க தெரியும். இளைஞருடைய எழுச்சி நாயகர்,
போதும் போதும் விடுங்க. அவங்க நிக்கிட்டு விடுங்க. பாப்பா எந்திரிச்சு
விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பவானி வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், ஆற்றல் மிகுந்த செயல் மறவர் மரியாதைக்குரிய கே ஏ சேகர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்றைக்கு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளையொட்டி மாரத்தான் போட்டி இன்னும் சில மணித்துளிகளுக்குள் துவங்க இருக்கிறது. எழுச்சியோடு மாணவ மாணவிகள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும், சமத்துவ சமுதாயத்தை ஏற்படுத்த வேண்டும், ஜாதி மத பக பாகுபாடுகளை போக்க வேண்டும், எல்லோரும் ஏற ஓரினம், எல்லோரும் ஓர் மதம் என்கிற அடிப்படையில சமத்துவத்தை வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த மாரத்தான் போட்டியில கலந்து கொண்டிருக்கிற மாணவ செல்வங்கள், நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் பவானி வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டி நடைபெறுகிற இந்த சூழ்நிலையில் இன்று மாலை நாலு மணி அளவில மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெருந்துறை வழியாக இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தில எழுமாத்தூரில் நடைபெற இருக்கிற ஒரு பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக வருகை தர இருக்கிறார்கள். ஆக இங்கு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு லைவாக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆகவே நீங்க எல்லாம் உற்சாகத்தோடு இந்த மாரத்தான் ஓட்டத்திலே கலந்து கொண்டு நம்முடைய ஒற்றுமை வலியுறுத்தி நமது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பக்கத்தை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா கொடி அசைஞ்ச பின்னாடி போட்டிக்கு வந்துடும். போலாம் போலாம் போலாம். பாத்து போங்க, பாத்து போங்க, பாத்து போங்க. ஓரமா, ஓரமா, ஓரமா. ஒண்ணு ஒண்ணா போங்க, ஒண்ணு ஒண்ணா போங்க. வண்டி வண்டி போங்க போங்க. லைட்டா போங்க. மெதுவா போங்க, மெதுவா போங்க. ஜனா முன்னாடி யார் தெரியுதா?
ஆளுங்க. சரி, ஆ ஆ மெதுவாங்க மெதுவாங்க. ஆ அதான் அவங்களே எடுத்துட்டு இருக்குங்க. கார் வருதுங்க. தம்பி ஓடுங்க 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 பார்க்கலாம். ஓடுங்க ஓடுங்க, ஏ ஓடுங்க. ஆமாங்க, தலா விடையில ஏதோ நாலஞ்சு பேர் தான் போவாங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. சரி வருங்க பார்க்கலாம். ஆ ஆ
ஸ்டாப் பண்ணிக்கங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க.
ஆ
நல்லா பார்த்துருங்க, பேசாதீங்க, பேசுங்க, மெதுவாக இருங்க.
ஆ ம் ஓடியா ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். பலூன் போடுங்க. ஓடுங்க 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 பார்க்கலாம் ஓடுங்க. ஏ பொறுமையா போங்கடா.
எங்களை விட வேகமா ஓடுங்க.
சதீஷ் அவர்களுக்கு மாண்புமிகு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் தோப்பு எம்டி வெங்கடாசலம் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள் சுழல் கோப்பையினையும் சான்றிதழும் வழங்குவார்.
என்ன படிக்கிறீங்க? இங்க வீடியோ கவர் பண்ணுங்க, வாங்க வாங்க. நேட்டிவ் கோயம்புத்தூர். சரி, இப்போ இந்த மாதிரி வேற பக்கம் போய் இந்த மாதிரி பரிசுல வாங்கியிருக்கீங்களா? நல்லா ஓடுறீங்க, எங்களையெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு ஓடுறீங்க. ஆ சரி, யார் ஊக்கம் கொடுக்குறாங்க? டெய்லி ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? சரி, நம்ம தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராரு உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் பத்தி என்ன நினைக்கிறீங்க? யங் மினிஸ்டர், உங்க நீங்க இந்த மாதிரி ஓட்டம் ஓடுறீங்க, இது விளையாட்டுத்துறையினுடைய கொடுக்குறாங்க. விளையாட்டுத்துறைக்கு ஊக்கம் கொடுக்குறாரா? ஊக்கம் கொடுக்குறாரு.
அப்படியே இருங்க சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
All the best.
சுழல் கோப்பை மற்றும் மெடல் பரிசினை வழங்குகிறார்.
என்ன படிக்கிறீங்க? டிஏஜி காலேஜ். என்ன படி? BCom second year. சரி, பிளஸ் டூ எங்க பண்ணீங்க? ஒசூர். என்ன இது விளையாட ரன் மட்டுமா, வேற ஏதாவது ஆர்வம் இருக்கா? என்ன உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுங்க, விளையாட்டுத்துறைக்கு அவங்க என்ன ஊக்கம் கொடுக்குறாங்க? ஆ எந்த காலேஜ்? கேஎஸ்ஆர். நேட்டிவ் அந்தியூர். அந்தியூர்ல எங்க இருக்கு? செம்புடிச்சாம்பாளையத்துக்கிட்டீங்களா? அப்படியா? என்ன இவ்வளவு வேகமா ஓடுறதுக்கு என்ன டெய்லி பிராக்டிஸ்? எவ்வளோ எவ்வளோ தூரம் ஓடுவீங்க? அப்படியா? நம்ம தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் பேர் தெரியுமா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
Okay, all the best.
நல்லா கிளாப் பண்ணுங்க.
அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
வெற்றி பெற்ற அனைவருக்கும், கலந்து கொண்ட அனைவருக்கும் தமிழக
ஓகே சார்.
இப்போ நீங்க ஜெயிச்சதுக்கு என்ன?
முதல்வர்.
அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
சரி, ஆல் the best. Right.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.